இந்த தாய் அங்காள பரமேஸ்வரிக்கும் இந்த பருவராஜ கொண்டு சொல்லக்கூடிய இந்த மீனவ சமுதாய மக்களுக்கும் என்ன உறவு முறை, இவங்க எப்படி தெய்வமா இருந்தாங்க, அதை பற்றி தான் ஏதோ நம்ம சின்ன சிறு பிள்ளைங்க ஏதோ சிறிதளவு அந்த தாய் அருள் வைத்து அந்த அம்மனுடைய இந்த சர்ச்சுன்னு சொல்ல போகிறோம்.
ஆ சொல்லக்கூடிய ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. சொல்ல போறோம்.
உன்னை தூர்வாச கரும்பங்க என்னும் உன்னை அங்காள சர்ச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த சொற்பொழிவை இப்போ சந்தோஷமா நடத்த போகிறோம்.
ஆமா. ஆ ஆமா.
அதுக்கு முன்னதாக நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் அந்த விநாயகர் பெருமான்.
தெய்வம். ஆமா.
இந்த தாய்க்கு நடக்கக்கூடிய பூஜைக்கும் இந்த தாயுடைய கதைக்கும் ஏது குறையில்லாமடிக்கு உன்னை காரைக்குடி அங்கிற பெருமான் ஐயோ தாயா நல்ல கோழி முகத்தில், தாயா நல்ல கோழி முகத்தில் தஞ்சயனா பயணமிடும்.
பூஜைக்கும் கதைக்கும் ஆமா. ஆமா.
தாயா
தாய நல்ல கொலிமுகத்தில், தாய நல்ல கொலிமுகத்தில் தனஞ்சயனா பயணமானா.
ஐயா மாதா நல்ல கோழி முகத்தில், கோழி முகத்தில் ஐயா நீ மருந்து கூறி சொல்லிடுவா கணேசா சொல்லிடுவா.
தேவா தேவா. மாதா நல்ல கொலிமுகத்தில், கொலிமுகத்தில்
தேவதா தேவதா
மருந்து கூறி சொல்லிடுவா சொல்லிடுவா.
இந்த மாதா கதை சொல்ல ஐயா மாதா கதையை சொல்ல ஐயா மகிழ்ச்சியுடனே வருவையப்பா.
ஆ
இந்த மாதா
மாதா கதை சொல்ல, ஐயா மாதா கதை சொல்ல மருந்து கூறி சொல்வையப்பா.
ஆமா மாதா கதைய ஆமா நாம எந்த காரியம் செய்ய போனாலும் நாம முந்தி முதலாக வணங்கக்கூடிய தெய்வம் அந்த விநாயகர் பெருமான்.
ஆமா. தெய்வம் ஆமா.
இந்த பிரம்மா விஷ்ணு ருத்திரன் இந்த மும்மூர்த்தி பிறக்காத முந்தி, இந்த 33 கோடி தேவர்கள் பிறக்காத முந்தி, நாற்பத்தி கண்டில் கிடைக்குன்னு சொல்லக்கூடிய அஸ்து வஸ்துகள் பிறக்காத முந்தி, இந்த ஆகாயம் இந்த பூமி இந்த சந்திர சூரியன் இவங்களாம் பிறக்காத முந்தி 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 பிறந்த பிள்ளை தான் அந்த ஆதிபராசக்தி அம்சத்தை பெற்ற எங்கள் விநாயகர் பெருமான்.
ஆ ஆமா. முந்தி. ஆமா. ஆ ஆமா. பூமி சூரியன் ஆமா. ஆ பெற்ற ஆமா.
அவர் முந்தி முதலாக வந்து அமர வேண்டும்.
ஆமா.
இன்னைக்கு தாய் அங்காளவருடைய இந்த சத்தியம் சொல்லும் பொழுதாக இந்த சிவசக்தி சிவபெருமான் அக ஆதி நல்ல காயிலயத்தில் ஆதி சிவன் அங்க வீச்சிருப்பான்.
ஆ முன்னதாக ஆ ஆதி நல்ல கைலாயத்தில் அதிசிவனரும் வீட்டிருக்க.
அங்க ஆதி நல்ல காயிலயத்தில் ஆதி சிவன் அரங்க வீச்சிருப்பான்.
ஆதி நல்ல கைலாயத்தில் அதிசிவனரும் வீட்டிருக்க.
அந்த சோதி நல்ல காயிலயத்தில் சொக்கநாதர் அவர் வீச்சிருப்பார்.
சோதி நல்ல கைலாயத்தில் சொக்கனரும் இங்க வீட்டிருக்க.
இங்க 30 இங்க முக்கோடி முனிவர்களும் இங்க தான் எழுந்து,
33 கோடி முனிவர்களும் இங்க தான் இருங்க.
அங்க 30 இங்க முக்கோடி முனிவர்களும் இங்க தான் எழுந்து,
33 கோடி முனிவர்களும் இங்க தான் எடுங்க.
அங்க 40 அங்க 8000 மகசித்தர்கள் அங்க தான் எழுந்து.
48,000 நம்முடனே இங்க தான் எடுங்க.
இந்த ஆதி கைலாயம் சொல்லக்கூடிய இந்த தென் கைலாயம் tiruvannamalai.
சொல்லக்கூடிய ஆமா.